அனைவருக்கும் வணக்கம். சென்னை பல்கலைக்கழகம் இலவச கல்வி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இந்த கல்வியாண்டில் டிகிரி ஹோல்டர்ஸ் டுவெல்த்து முடிச்சுட்டு யூஜி டிகிரி சேர்வதற்கான அறிவிப்புகள் தான் இது. இந்த இலவச கல்வி திட்டத்தின் கீழ் சென்னை பல்கலைக்கழகத்தில் இணைப்பு பெற்ற சுயநிதி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரியில் இளங்கலை படிப்பு சேர்வதற்கான விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறது. இந்த விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வியாண்டில் பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். மாணவர்கள் முதல் முயற்சியிலேயே அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றிருக்கணும். மேலும் பதினொன்றாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். இல்லையெனில் உங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். கண்டிப்பாக eleventh twelfth original mark sheet இருக்கணும். இல்லை அப்படின்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். இப்போ டுவெல்த்தோடைய ஒரிஜினல் மார்க் ஷீட் இருக்காது, இருந்தாலும் அது வர்றதுக்குள்ளே இந்த ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் இருக்கும். அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரிஜினல்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் வருவாய்த்துறை கோட்டாட்சியர் தாசில்தார்கிட்ட வருமானச் சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும். மாணவர்களுடைய குடும்ப அட்டை வருமானம் ரூபாய் மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். மூணு லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு கல்லூரிக்கும் குறைஞ்சபட்சம் மூணு இலவச இருக்கைகள் ஒதுக்கப்படும். அதாவது ஒவ்வொரு பிரிவின் கீழும் மூணு, அதாவது ஒரு இலவச இருக்கை. இவை பல்கலைக்கழகத்தால் அனுமதிக்கப்பட்ட மாணவர்கள் எண்ணிக்கைக்கு மேலே கூடுதலாக இடங்களாக அது அனுமதிக்கப்படும். பிரிவு ஒன்று, மூன்றில் ஒரு பங்கு இருக்கைகள் பெற்றோரை இழந்த மற்றும் ஆதரவற்ற மாணவர்கள் முக்கிய பாடங்களில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் வழங்கப்படும். மூன்றில் ஒரு பங்கு முதல் பட்டதாரி மாணவர்களுக்கு ஊனமுற்ற மாணவர்கள், திருநங்கைகள் முக்கிய பாடங்களில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் வழங்கப்படும். மூன்றில் ஒரு பங்கு இருக்கைகள் முக்கிய பாடங்கள் எயிட்டி பர்சன்டேஜ் மதிப்பெண் சான்றிதழ் பெற்றவர்களுக்கு மெரிட் சீட்டு கிடைக்கும். மொத்தம் மூணு கேட்டகரியில் நீங்கள் ஃப்ரீ ஷீட் கிடைக்கும். ஒவ்வொரு பிரிவிலும் ஒன் is to two அப்படின்ற விதத்தில் கலந்தாய்வு கூப்பிடுவாங்க. எப்படி விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, அனைத்து மாணவர்களுக்கு கீழ்கண்ட ஆவணங்கள் இருக்கணும். பதினொன்று பன்னெண்டில் ம மா மதிப்பெண் சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது மார்க் ஷீட் இருக்கணும் லெவன்த்து டுவெல்த்து. சமீபத்திய வருமானச் சான்றிதழ், இப்போ தான் மேலே சொன்னோம் இல்லையா, இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு வருஷத்துக்குள்ளே வாங்கியிருந்தால் போதும். அதேபோல் பிரிவு ஒன்று ரெண்டு மூணு பிரிவு பிரிவு ஒன்று ரெண்டும் சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா முதல் பட்டதாரி சான்றிதழ் உங்கள் தாசில்தார்கிட்ட முதல் பட்டதாரி, இந்த குடும்பத்திலேயே நீங்கள் தான் முதல் முதல்ல டுவெல்த்து முடிச்சுட்டு பட்டதாரியாக போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சலுகை இருக்குது. அந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் கண்டிப்பாக பெற்றிருக்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளி இருந்தால் மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் பெற்றோர்கள் இல்லை அப்படின்னா அவங்களுக்கான சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? அவங்க இல்லை அப்படின்னு ஆதரவற்றவர்கள் அப்படின்ற சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும். இலவச கல்வி திட்டத்தில் இணையக்கூடிய மாணவர்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு விண்ணப்பிக்கலாம். இருபத்தி ஆறு அஞ்சு இருபத்தி அஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு. அப்ளிகேஷன்ஸ் சமர்ப்பிக்க லாஸ்ட் டேட்டு இருபத்தி ஆறு அஞ்சு, இன்னும் ஆறு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே தகுதியுடைய மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இல்லை நான் வந்து ஃப்ரீ ஷீட்டுக்கு மட்டும்தான் இந்த கேட்டகரி, இல்லை நான் வந்து கவுன்சிலிங் மட்டும் போட்டுக்கிறேன் அப்படின்னா உங்கள் விருப்பம். நீங்கள் அப்ளிகேஷன் போடுங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு காலேஜில் மட்டும் போடாதீங்க. ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிற நியர்பையில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜஸ் போடுங்க. எல்லா இடத்துலையும் அப்ளிகேஷன் போட்டு வைங்க. எங்கே உங்களுக்கு கிடைக்குதோ பாருங்கள். நல்ல படிப்பை சூஸ் பண்ணுங்கள். யூஜி டிகிரி முடிச்சிட்டிங்கனாக்கா அடுத்து சைமல்டேனியஸாக ஒரு சிவில் சர்வீஸு, யூபிஎஸ்சி அல்லது டிஎன்பிஎஸ்சி போகிறீங்க அப்படின்னா ஒரு கோச்சிங் கிளாஸும் சேர்ந்துட்டு அப்படியே நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இல்லை மேற்படிப்பு எம்ஃபில், பிஹெச்டி அந்த மாதிரி போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கேட்டகரியை சூஸ் பண்ணுங்கள். யூஜி என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அது உங்களோட லைஃபாக மாறிடும். அதனால் என்ன படிப்பு தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னாலும் என்னை கூப்பிடுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குழுவோட நம்பர்லாம் இருக்கும். அதில் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.